லதா, அஞ்சு பேரை கொன்ன அந்த நாகம் என்னை மட்டும் விட்டு வைக்குங்கிறது நிச்சயம் இல்லை. நான் ஒவ்வொரு நிமிஷமும் சாவை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஒரு பொண்ணு சொத்து சுகத்தோட இருக்கிறத விட சுமங்கலியா இருக்கிறதா பெருமை.
கமல்,
உங்ககிட்ட இருந்த அந்த பெருமையை பறிக்க நான் தயாரா இல்லை. சாக போற எனக்காக உன் சந்தோஷத்தை நீ கெடுத்துக்காத.
கமல், நீங்க சாக மாட்டீங்க. உங்களை நான் சாக விட மாட்டேன்.
யமன்கிட்ட இருந்து போன உயிரை திருப்பி வாங்க நீ சாவித்திரியா இருக்கலாம், ஆனா நான் சத்தியவான் இல்லை. லதா, நீ என்ன மறந்துட்டு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க.
என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? மனசு பிடிக்காத ஒருத்தனை கட்டிக்கிட்டு நான் ஆயுள் பூரா சுமங்கலியா இருக்கிறத விட உங்களை கட்டிக்கிட்டு ஒரே ஒரு நாள்ல விதவையாயிட்டா கூட நான் கவலைப்பட மாட்டேன்.
ஏய் லதா,
நம்ம கல்யாணத்துக்கு ஏமே அந்த நாகம்தான் நீங்க நினைச்சீங்கன்னா அது பார்வையில இருந்து தப்பி எங்கேயாவது போயிடலாம்.
ஐயோ லதா,
கமல், நமக்காக இல்லைனாலும் நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்காங்களே, அந்த குழந்தைக்காகவாவது நம்ம போய்த்தாகணும். பிளீஸ்.
Okay okay.
Latha, என்னம்மா இது? வெளியூர் பயணமா?
ஆமாக்கா, குழந்தை ஜூலியை கூட்டிக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போறோம்.
என்ன திடீர்னு?
வரிசையா வஞ்சம் தீர்த்துட்டு இருந்த அந்த பாம்பு பிஞ்சி இருக்கிற அவரையும் கொண்டுடுச்சுன்னா அடுத்த நிமிஷமே நான் உயிரோட இருக்க மாட்டேன். அப்புறம் அந்த பிஞ்சு குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகுறது? எனக்காக இல்லைனாலும் ஜூலிக்காகவாவது அந்த பாம்போட கண்கள் இருந்து மறைஞ்சு வாடுறதுக்காக நாங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு போறதா முடிவு பண்ணிருக்கோம்.
நல்ல முடிவுதாம்மா. பாத்தியா, மணி அடிக்குது, சகுனம் நல்லா இருக்கு. கமல்,
யார் நீங்க? நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எதுக்காக வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
எதுக்காக?
என் ஆசையை தீர்த்துக்க.
ஆசையா?
ஆமா, குழந்தைய காரணம் காட்டி என்ன கட்டிக்க போறவரை தட்டிட்டு போலான்னு பாக்குறியே, அதை நிறுத்துறதுக்காக தான்.
என்ன வளர்ற?
ஒரு நாக்கு உள்ளவன் தான் வளருவான், எனக்கு ரெண்டு நாக்கு. யார் நீ? எல்லாரும் என்ன நீயான்னு கேட்பாங்க, நீ மட்டும் யார் நீன்னு கேக்குறிய? நீ என்ன பண்ணுவ? பாவம், நீ கட்டிக்க போறதா சொல்றியே கமல், அவருடைய காதலி.
காதலியா?
ஆமா,
அவர் படத்தை கையால கூட தொடாத.
You are correct. அவர் நெஞ்சத்துல நான் இருக்கும்போது இந்த நிழற்படம் எதுக்கு?
ஷட. கமல் என்ன தவிர வேறு எவளையும் மனசால கூட நினைச்சது கிடையாது.
உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. இந்த காலத்து ஆம்பளைங்க தனக்கு மனைவி இருக்கிறதையே மறைக்கிறவங்க. காதலிய பத்தியா சொல்ல போறாங்க? உன்னை அவர் நல்லா ஏமாத்திட்டாரு.
நான்சென்ஸ்.
நான் சென்ஸோட தான் பேசுறேன். உன்னோட உணர்ச்சி எனக்கு நல்லா புரியுது. ஏன்னா நானும் ஒரு பெண். பாம்பின் கால் பாம்பு தான் அறியும்னு சொல்லுவாங்க. சோ நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நம்ம ரெண்டு பேருமே அவரை கல்யாணம் பண்ணிக்கோமே. ஓகே ஓகே ஓகே, நீ பகல் எடுத்துக்க, ராத்திரி எனக்கு கொடுத்துறேன். ஏன்னா அவர் இல்லாம ராத்திரில என்னால தூங்க முடியாது.
ஹலோ,
லதா அக்கா பேசுறேன். அந்த நாகம் வந்து லதாவோட சண்டை போட்டு பாம்பா மாறிட்டா.
வாட்?
அத பார்த்து லதா மயக்கம் போட்டா.
நான் இப்ப அங்க வரேன்.
என்னங்க இது, புதுசா வரவங்களை பார்த்து குலைக்கிற மாதிரி இந்த நாய் என்ன பார்த்து குலைக்குது?
ஆ, அதான் நானும் யோசிக்கிறேன். ஆமா, என்ன இவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட? என்ன சீக்கிரமா கூட்டிட்டு போகணுங்கிற ஆசை இல்லையா?
ஆமாங்க, நான் ரொம்ப நாளா எங்கிட்டு இருக்க கனவு இல்லையா, நாம ரெண்டு பேரும் தனியான இடத்துக்கு போய் மனம் விட்டு பேசணும், என் மனசுக்குள்ள இருக்கிற தீராத தாகத்தை தீர்த்துக்கணும்.
ஓகே, அதுக்கு நானும் தயாராயிட்டேன். Let's go.
ஏன் இங்க நிறுத்திட்டீங்க?
இங்க இருந்து அந்த பக்கம் போனோம்னா நாம எங்க போறோம் என்ன செய்யறோம்னு யாருக்குமே தெரியாது.
அப்படிப்பட்ட இடம் தான் எனக்கும் வேணும். வாங்க போலாம்.
என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்.
ஆ, நான் இன்னும் உயிரோட இருக்கேன்ல. ஐ மீன், நீ வணங்குற தெய்வத்தாலேன்னு சொன்ன.
ஓ, நீங்க பக்கத்துல இருந்தா பகவானே மறந்துடுறேன்.
இப்ப பகவானை மறந்த, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த உலகத்தையே மறந்துட போற. அவ்வளவு ரம்யமான இடம்னு சொல்றேன்.
இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு என்னை கூட்டிட்டு வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. கூடிய சீக்கிரம் ஆசை தீர்த்துக்க போறேன்.
எங்க போற?
விடுங்க பிளீஸ்,
உணர்ச்சி வசப்படாத, கீழே விழுந்துருவேன்.
விடுங்க விடுங்க.
உன்னை விடுறதுக்காக இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்தேன். சாமி, இந்தாங்க.
ஏப்பா திருப்பி கொடுக்குற?
வியாதி குணமாயிட்டா மருந்து எதுக்கு சாமி?
என்ன சொல்ற?
நான் அந்த நாகத்துக்கு ஒண்ணு.
அப்படியா?
ஆமா, இதை நான் முன்னாடியே செஞ்சிருந்தேன்னா என் நண்பர்களோட சாவுக்கு நான் காரணமா இருந்திருக்க மாட்டேன்.
மகனே, மரணமும் ஜனனமும் மனிதன் கையில் இல்லை, ஆண்டவன் கையில். மனிதன் என்ன முயற்சி எடுத்தாலும் மரணத்தை தள்ளி போடலாமே தவிர தவிர்க்க முடியாது.
சாமி, நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. இதை வச்சுக்கோங்க.
அதை நான் வாங்கக்கூடாதப்பா. உன் தலையை சுற்றி நீயே கடலில் போட்டுவிடு.
சரி சாமி.
ஏன் பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சவ தப்பிச்சு வந்துட்டாளேங்கிற ஆச்சரியமா, இல்ல செத்து போனவ பொழைச்சு வந்துட்டாளேங்கிற அதிர்ச்சியா? விதியை தவிர வேற எந்த சதியாலையும் என்னை அழிக்கவே முடியாது.
இப்ப எதுக்காக வந்திருக்கிறேன்?
உன்னோட ஓமந்திர தாயத்தை உங்ககிட்ட திருப்பி கொடுக்கணுங்கிறதுக்காக நான் நடத்துற நாடகத்துல ஜெயிச்சிட்டேங்கிறத உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன். ஆமா, என் நெஞ்சத்துல தவிச்சுக்கிட்டு இருக்கிற பழி உணர்ச்சிங்கிற நெருப்பு உன் தாயத்துல நிரப்பப்பட்டிருக்கிற மந்திர சக்தியை விட மகத்துவமானதுங்கிறத நிரூபிக்க வந்திருக்கேன். அஞ்சு பேரை பழி வாங்கினா மிச்சம் இருக்கிற ஒருத்தரை பழி வாங்க போறாங்கிறத உங்ககிட்ட அறிவிக்க வந்திருக்கேன்.
இல்ல, அந்த அப்பாவி சாகிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
எவன் அப்பாவி? சேர்ந்து வாழ கனவு கண்டுகிட்டு இருந்த எங்களை எல்லாருக்கும் அடையாளம் காட்டி கொடுத்தானே அவனா அப்பாவி? ஆலமரம் மாதிரி வாழ இருந்த எங்களை அநியாயமா பிரிச்ச மகா பாவி.
பாவி அவன் இல்ல. ஒரு உயிருக்காக அஞ்சு பேரை கொலை செஞ்சுட்டு அடுத்தவனுக்கும் குறி வைக்கிறியே நீதான்.
இதுவரைக்கும் நான் நடத்தினது கொலை இல்லை, என் அழிவுற்ற காதலுக்காக நடத்துற யுத்தம். அந்த யுத்தத்துல செத்தவ கணக்கை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. என் கணவர் மேல நான் செஞ்ச சத்தியம் தான் எனக்கு முக்கியம்.
இனிமே உன்னை உயிரோட விட மாட்டேன்.
நான் உன்னை பூஜிக்கிறது உண்மையா இருந்தா அந்த கொலைவெறி பிடிச்ச பாவத்தை நீ போய் பழி வாங்கணும். என் ஆசை நிறைவேற்றுன்னு சத்தியம் பண்ணு. பொல்லாத அந்த பாம்பை இல்லாம செய். அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும். போ போ.
ஹலோ,
கமல் பேசுறேன். ஒரு குட் நியூஸ். அந்த நாகத்தை நான் கொன்னுட்டேன்.
உண்மையாவா? எப்படி கொன்னீங்க?
அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நியூஸ். அதெல்லாம் எப்படி போன்ல சொல்றது, நேர்ல வர சொல்றேன்.
ஐயோ,
என்ன லதா,
நீங்க கொண்டுட்டதா சொன்னீங்களே அந்த நாகம் என்ன விரட்டிட்டு வருது, அங்க பாருங்க.
அந்த நாகம்?
Thank you Kamal, thank you. இப்பதான் எனக்கு நிம்மதி. ஒரு வழியா அதனுடைய கதை முடிஞ்சு போச்சு. கமல், போறதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். ஏன் அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணுமில்ல, என் மேல உனக்கு இருக்கிற ஆசை, என்னை அடையறதுல நீ காட்டுற அவசரம், இதெல்லாம் நினைச்சு பாரு.
சும்மாவா? எத்தனை வருஷம் ஏக்கம் கமல்.
ஏய்.